அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ரெண்டாவது படம் வந்துருச்சு. இதில் பார்த்தீங்கன்னா அர்ச்சனா மாயாட்ட பல செருப்படிகளை வந்து வாங்குறாங்க. முன்னாடியெல்லாம் அர்ச்சனா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மாயா கெட்டவ மாயா கெட்டவ அப்படின்னு சொல்லுவாங்க. மாயா வந்து புள்ளி பண்ணுறாங்க புள்ளி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மாயா கிட்டேயே போகக்கூடாது, மாயா கிட்ட போனால் அவ்வளோதான் நம்ம கேம் வந்து முடிஞ்சு அப்படின்னு சொல்லி பேசுகிறேன். இதே அர்ச்சனா இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் எனக்கு வந்து உங்கள் மேலே வந்து இதாக இருக்குது, நான் வந்து உங்களை காதலிக்கிறேன், நான் உங்களை விரும்புகிறேன், அவங்க கூட பேசணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அர்ச்சனாவோட கேம் வந்து டோட்டலாக வாஸ் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு மாயா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்கள் மேலே எனக்கு நம்பிக்கை கிடையாதுங்க, ட்ரஸ்டே கிடையாதுங்க, சுத்தமாக வந்து வரமாட்டேது ஹானஸ்ட்டாக அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கும் அதே ட்ராமா தான் நடந்திருக்குன்னு சொல்லி கமல் சார் நான் சொல்லிட்டு இருக்கேன். அப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க அப்படின்னா, இவங்களுக்குலாம் ட்ராமாவா சார், இவங்க தான் சார் பல ட்ராமாவாக நமக்கு பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அந்த விஷயத்தை வந்து சொன்னீங்க இல்லையா, அது வந்து எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா? அந்த வார்த்தையை மட்டும் என்னால் வந்து தாங்கவே முடியல. அர்ச்சனா நீங்கள் மிகப்பெரிய வந்து ஒரு தவறு பண்ணிட்டீங்க. நான் எனக்கு ட்ராமா நடந்த நான் சொல்லிட்டு இருக்கும்போது இவங்களுக்குலாம் என்ன சார் ட்ராமா நடக்க போகுது, இவங்க தான் சார் நம்மளுக்கு வந்து ட்ராமா கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இது வந்து சொல்லியிருக்குது, அர்ச்சனா வந்து சொல்லியிருக்குது. அந்த பாயிண்ட் தான் எடுத்து வச்சு பேசுகிறாங்க. அதனால வந்து பார்த்திங்கன்னா ஒரு கலவரம் வந்து வெடிக்குது. டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா அர்ச்சனா வந்து ஃபேக் அப்படிங்கிறது நிரூபிச்சிட்டாங்க. முன்னாடி சொல்லும் இல்லையா, அதாவது இந்த மாதிரி விசித்ராமா வந்து மாயாவோட மாய வலையில் வந்து விழுந்துட்டாங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொன்ன இதே அர்ச்சனா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மாயாவோட ஃப்ரெண்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஏங்குது. இதெல்லாம் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது தெரியுமா? ட்ரூ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நன்றி, வணக்கம்.